நல்லா வட்ட வட்டமா அழகா வந்து வெள்ளை அதிரசம் செஞ்சிருக்கிறோம்.
அசைத்து இசைத்தது வளைக்கரம்தான், இசைந்து இசைத்தது புது ஸ்வரம்தான், சிரித்த சிரிப்பொலி சிலம்பொலிதான், கழுத்தில் இருப்பது வலம்புரிதான்.
எப்படின்னா அதிரசத்துக்கு பச்சரிசி தாங்க எடுத்துக்கணும். நல்லா மாவு பச்சரிசி இந்த அளவுக்கு வந்து ஈரப்பதம் இருக்கணுங்க. அப்பதான் வந்து நல்லா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம செய்யாம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறிக்கலாம். இது போடுங்க. இந்த வெல்லமும் நம்ம போட்டுக்கிற எண்ணெய் வந்து எக்ஸ்ட்ரா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க பாருங்க. நல்லா வட்ட வட்டமா அழகா வந்து வெள்ளை அதிரசம் செஞ்சிருக்கிறோம். எப்படி செஞ்சிருக்கேன்னு சொல்லி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் மட்டும் செய்யாம இன்னைக்கு அம்மா சித்தி எல்லாம் சேர்ந்து செஞ்சிருக்கோங்க. எப்படி செஞ்சிருக்குன்னு சொல்லி வீடியோக்குள்ள போய் பாருங்க. லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. வாங்க இந்த வெள்ளை அதிரசம் எப்படி செஞ்சுன்னு சொல்லி பார்க்கலாம். அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி. இப்போ வாங்க தீபாவளி ஸ்பெஷலா வந்து அதிரசம் செய்ய போறாங்க. அரிசி வந்து நேத்தே வந்து ஊற வச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு ஊற வச்சிருக்கோங்க. நல்லா வந்து அரிசி நைட்டே ஊற வச்சு நல்லா புளிக்கணுங்க. நேத்தே வந்து அம்மா வந்து அரிசி கிளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நைட்டே வந்து நான் நல்லா வந்து ஒரு 10 வாட்டி போல நல்லா அலசி அலசி கழுவிட்டு தண்ணி ஊற்றி நைட்டே ஊற வச்சுட்டேன். இது வந்து பாத்தீங்கன்னா அதிரசத்துக்கு பச்சரிசி தாங்க எடுத்துக்கணும். நல்லா மாவு பச்சரிசியை வாங்கி வந்து நல்லா சுத்தம் பண்ணி ஊற வச்சாச்சு. ஊறின அரிசி வந்து பாத்தீங்கன்னா தண்ணி எல்லாம் இல்லாம வடிச்சிடணும். வடிச்சிட்டு காய வச்சு எடுத்துக்கணுங்க. ரொம்ப நம்ம காய வச்சிட்டோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அதிரசம் நல்லா வராது. கொஞ்சம் ஈரப்பதம் எல்லா அரிசியும் தண்ணி எல்லாம் வடிச்சிட்டு இது போல வந்து வெள்ளை துணி வந்து பாத்தீங்கன்னா நல்லா அலசி எடுத்து வச்சுக்கிறேன். இதுல வந்து போட்டுக்கலாம். இது வந்து எத்தனை கிலோ அரிசினா எத்தனை கிலோக்குமா? 10 கிலோக்குமா? 10 கிலோ அளவுக்கு அரிசி எடுத்து இதை வச்சு சூப்பரா நம்ம அதிரசம் எப்படி செய்யலான்றத பாக்கலாங்க. அரிசி வந்து தண்ணி எல்லாம் இல்லாம வடிச்சிட்டு காய வச்சுக்கணும். எந்த பதத்துல காய வச்சு எடுத்துக்கலாம்னு சொல்லி பாக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாம வடிச்சுக்கோங்க. அப்பதான் வந்து நல்லா இருக்கும். வடிச்சுட்டு நம்ம காய வைக்கும் போது பார்க்கலாம். சூப்பரா இருக்கும் அதிரசம். இந்த அதிரசம் பாத்தீங்கன்னா 2 வகையா செய்ய போறாங்க. ஒண்ணு வந்து சக்கரை அதிரசம், இன்னொன்னு வந்து வெள்ளை அதிரசங்க. உங்களுக்கு எது பிடிக்கும்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கெல்லாம் அதிரசம்னாலே பிடிக்கும்பா. தீபாவளிக்கெல்லாம் பலகாரமெல்லாம் செஞ்சீங்களான்னு சொல்லுங்க. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா இன்னைக்குதான் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். மங்களகரமா இன்னைக்கு செஞ்சு ஆரம்பிக்க போறோம். அரிசி வந்து பாத்தீங்கன்னா தண்ணி எல்லாம் வடிச்சு இது போல வந்து கொட்டி வச்சுட்டாங்க. இது வெள்ளை துணியில இப்ப வந்து இதை வந்து நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். நீங்க ஃபேன் காத்துல வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். வெயில் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து இல்லைங்க. அதனால நான் வெளியவே வந்து காய வச்சுக்கிறேன். இன்னைக்கு ஃபுல்லா அதிரசம் தாங்க செய்ய போறோம். மறக்காம பாருங்க. நீங்களும் இதே போல செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் போல ஆறுனா போதுங்க. நம்ம கையில எடுத்து புடிச்சு பார்த்தோம்னா ஈரப்பதமா இருக்கும். இப்ப பாருங்க ரொம்ப ஈரமா இருக்கா. இது வந்து 1-2 அரிசி மட்டும் பாத்தீங்கன்னா கையில வந்து ஒட்டுற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா காயணும். பாருங்க அதிரசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து அரிசி வந்து காஞ்சாச்சுங்க. இதை வந்து நம்ம வந்து அணக்குள்ள வாரி வச்சுக்கிறேன். இப்படியே தூக்கின்னு போய் தான் நம்ம அரைச்சி எடுத்துன்னு வர போறோம். இந்த அளவுக்கு வந்து ஈரப்பதம் இருக்கணுங்க. அப்பதான் வந்து நல்லா இருக்கும். ஈரம் காயாம நம்ம அரைச்சி எடுத்துன்னு வரணும். இப்ப வாங்க ரைஸ் மில் கொண்டு போய் வந்து மாவு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டாங்க. இப்போ வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் வந்து 2 கிலோ அளவுக்கு வெல்லங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டுருது. இப்ப அடுப்பு ஆன் பண்ணிக்கிறேன். அவ்வளவுதான். இப்ப அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். 1/2 லிட்டருங்க இந்த தண்ணியை. 1/2 லிட்டர் தண்ணி ஊத்திக்கிறேன். தண்ணி ஊத்திட்டேங்க. இது வந்து நல்லா கொதிச்சு பாகுபதம் வரணும். எப்படி பாகுபதம் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு பாக்கலாங்க. லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இது களி கலர் கோல் வச்சு அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தீயாம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலரிக்கலாம். இது போல வந்து நல்லா அகலமான கடாய் வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து நம்மளுக்கு மிக்ஸ் பண்றதுக்கு அரிசி மாவு போட்டு நம்மளுக்கு மிக்ஸ் பண்ண வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். வெல்லம் பாத்தீங்கன்னா பாதி அளவுக்கு கரைஞ்சிருச்சுங்க. இன்னும் கொதிக்கலங்க. நல்லா கொதிச்சு நல்லா கொதிக்கணும். நல்லா சலசலன்னு கொதிச்சு பாகு பதம் வரணுங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க வெல்லம் பணியாரங்க. இது ரொம்ப எனக்கு இதுதான் பிடிக்கும். சாமிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பணியாரம் தாங்க வச்சு படைக்கணும். அதனால வந்து செஞ்சுக்கலாம். நல்லா பாத்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. வெல்லம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கரைஞ்சிடுச்சு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தட்டுல வந்து தண்ணி கொஞ்சமா வந்து போட்டு வச்சுக்கிதுங்க. இப்ப கொஞ்சமா எடுத்து நம்ம தண்ணியில போட்டு பார்த்தோம்னா நல்லா கையில எடுத்து உருட்டுற பதத்துக்கு வரணும். பாருங்க அம்மா எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து உருட்டவே வரல. இன்னும் கொஞ்சம்
கொஞ்சம் போடு. டீ என்ன பண்ண?
சுக்கு, ஏலக்காய், அதுக்கப்புறமா சோம்பு இதெல்லாம் சேர்த்து பொடி பண்ணி வச்சிருந்தாங்க.
தண்ணி போட்டியா?
அது போட்டுக்கலாம். இது எள்ளு போட்டு
எள்ளு, அந்த எள்ளு.
இப்போ வந்து எள்ளு போட்டுக்கலாம். எள்ளு வந்து பாத்தீங்கன்னா அதிரசத்துக்கெல்லாம் எள்ளு போட்டா ரொம்ப நல்லா இருக்கும். எள்ளு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேக்கெட் அளவுக்கு போட்டிருக்குங்க. போட்டுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மாவு கெட்ட இழுத்துன்னு இதில் வாரி போட்டு புடி குட்டி நீ செல்லு எடுத்துன்றாத.
இப்போ மாவு போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நான்
கலர் இப்போ அம்மா கலர்றாங்க, நான் மாவு போட்டுக்கிறேன். கரெக்டா உருட்டுற பதம் வரணுங்க. வந்ததுக்கு அப்புறமா தான் மாவு போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒருத்தங்க போட ஒருத்தங்க மிக்ஸ் பண்ண கரெக்டா இருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து அதிரசம் ஒழுங்கா வராது. அடுப்புல இருந்து எடுக்காதீங்க. அடுப்பு பாத்தீங்கன்னா எரிஞ்சிட்டே தான் இருக்கு. குடும்பமா சேர்ந்து அதிரசம் செய்ய போறோம்.
போடுங்க. கூட செய்ய போறேன்.
இது வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா வந்து ஒரு 10 கிலோ அளவுக்கு வந்து மாவு அரைச்சிடுச்சுங்க. அரைச்சிட்டு கொஞ்சமா வந்து சக்கரை பணியாரமும் செய்ய போறோம். வெள்ளை அதிரசம் 2 செய்ய போறோம்.
அப்படி
மிச்சமே கிட்ட
கொஞ்சம் லைட்டா ஏத்து. ரொம்ப ஏற்றிட்டு
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இந்த வெல்லமும் நம்ம போட்டுக்கிற பச்சரிசி மாவும் வந்து நல்லா வந்து வேகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கட்டியெல்லாம் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா கலந்துக்கலாம்.
வந்து அப்படியே அமுக்கி அமுக்கி கட்டி
மாவு பாத்தீங்கன்னா நல்லா கலந்தாச்சுங்க. இந்த பக்குவத்துக்கு வந்து கலந்து எடுக்கணும். நம்ம அப்படியே வந்து தட்ட போறோம். அதனால கொஞ்சம் வந்து இந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இதெல்லாம் நம்ம நல்லா வலிச்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் காய வச்சு அவ்வளவுதாங்க. தட்டி தட்டி போட்டா சூப்பரான அதிரசம் வந்து ரெடி ஆயிடும். எப்படி வரப்போகுதுன்றத பாருங்க. நல்லா பூரி மாதிரி வருங்க.
ஓரமெல்லாம் அப்படியே மிக்ஸ் பண்ணு. இதுக்கு ஒரு மூடி ரெடி பண்ணுடா பாப்பா. இது அது
இப்போ வாங்க எண்ணெய் வந்து ஊத்தி எண்ணெய் நல்லா சூடாகட்டும்.
ஏய் மொத்தமா
அதுக்கப்புறமா அதிரசம் எப்படி போட போறோம் அப்படின்றத பாக்கலாங்க.
மொல்ல ஊத்துறா.
இப்போ எண்ணெய் பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
போய் பாரு, கீழே ஒழுங்கா போட்டு தட்டுறா.
அவ்வளவுதான்ப்பா. இப்போ
இன்னும் கூட வாரிக்கிறியா?
இன்னும் கொஞ்சம்
போதுமா?
கை மட்டிக்குது.
எண்ணெய் போட்டுக்கோ. இது எண்ணெய் இது பண்ணி கொஞ்சம் மூடி விட்டுடலாம்.
கொஞ்சம்
இல்லை மாவு மாவு கொடுத்து எடுத்துடுறேன் பாரு.
அவ்வளவுதான்ப்பா. மாவு சூப்பர். மாவு பாத்தீங்கன்னா தட்டி தட்டி போட்டு எடுக்கலாங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா சூடாகணும். சூடானதுக்கு அப்புறமா அதிரசம் வந்து ஒண்ணு ஒண்ணா வந்து பொரிச்சு எடுத்துடலாம்.
இவ்வளோ பேர் இருக்குதா?
இப்போ தட்டலாங்க. மாவு உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் சூடாதாங்க இருக்கும். நீங்க ஆற வச்சு செய்யறதா இருந்தாலும் செய்யலாம். அப்படியே வந்து செஞ்சு சித்தி செஞ்சுக்கிறாங்க பாருங்க. அப்படியே வந்து எண்ணெயில் போட்டா உடஞ்சி உக்காந்துக்குது. கொஞ்சம் ட்ரைனிங் ஆகணும்.
ரொம்ப நேரம் ஆட்டே.
ஆ.
ஃபர்ஸ்ட் கீழ தான் உக்காந்துக்குங்க. அதுக்கப்புறமா அதே எழுந்து வரும்.
பையனே வந்து.
இப்போ வாங்க ஒண்ணு ஒண்ணா வந்து அதிரசம் வந்து தட்டி வந்து போட்டுக்கலாம். சூப்பரா இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க.
ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா மேல எழுந்ததுக்கு அப்புறமா இன்னொன்னு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து செய்யறதா இருந்தா ஒண்ணு ஒண்ணா கூட போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம அட்டன் டைமா ரெண்டு போட்டதுனால ரெண்டும் ஒரே தாள் போய் உட்காந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுது. இப்ப மேல வந்ததுக்கு அப்புறமா இன்னொன்னு வந்து போட்டுக்கலாம். சூப்பரா இருக்குங்க அதிரசம். நல்லா ஒரு மணமா இருக்கு பாருங்க. நம்ம கரெக்டான பக்குவத்துல வந்து பாத்தீங்கன்னா மாவு வந்து கலந்து எடுத்தோம்னா சூப்பரா இருக்கும்.
உன் கையை அப்படிதான்.
நானே ஏறி.
ஒண்ணு ஒண்ணா வந்து போட்டு பொரிச்சுக்கலாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் அதிரசம். எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா புழிஞ்சு எடுக்கணுங்க. எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா தான் இருக்கும். கரண்டி இன்னொரு கரண்டி வச்சு நம்ம நல்லா அமுத்தணும் அப்படின்னா வந்து எண்ணெய் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெய் வந்து வந்துரும்.
நீ அவ்வளோதான் உங்களுக்கு கேமரா விட்டு.
அவ்வளவுதான்ப்பா, சூப்பரான அதிரசம் வந்து ரெடிங்க. இதே போல வந்து பாத்தீங்கன்னா எல்லா அதிரசமும் தட்டி தட்டி எடுக்க வேண்டியதுதான். நாங்க அதிரசம் சொல்லுவோம், பணியாரம்னு சொல்லுவோம். நீங்க எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
கையில
இது வந்து ஒண்ணு மேல ஒண்ணு வச்சுட்டு நல்லா வந்து இது போல வந்து ப்ரெஸ் பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இருக்கிற எண்ணெயில வந்துருங்க.
ஒல்ல மெதுவா
சூப்பரா வந்து அதிரசம் ரெடி ஆயிரும். கண்டிப்பா நீங்களும் வந்து இதே போல செஞ்சு பாருங்க.
அப்படிதாங்க.
இப்போ எல்லா அதிரசமும் செஞ்சுட்டு பார்க்கலாம். பாருங்க, சூப்பரா வந்து வெள்ளை அதிரசம் எப்படி செஞ்சேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இது கூடவே பாத்தீங்கன்னா சக்கரை அதிரசமும் செஞ்சிருக்கோங்க. இந்த வீடியோவும் வரும் Samayal sei சேனல்ல, மறக்காம பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட சேஃபா இந்த தீபாவளியை கொண்டாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாப்பி தீபாவளி. லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பாக்கலாங்க. அது வரைக்கும் பாய்.